Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரெகுலராகவே கொஸ்டின்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ Tamil question, G S question revision பண்ணுறோம். இன்றைக்கி தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். சிந்துவெளி நாகரிகம், ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, அதை பற்றி தான் இன்றைக்கி என்ன பண்ணலாம், வீடியோவில் வந்து பார்க்கலாம். மத்திய பழங்கற்கால கருவிகள் தமிழ்நாட்டில் சேகரிக்கப்பட்டுள்ள இடங்கள். என்ன கருவிகள் பாருங்க, மத்திய பழங்கற்கால கருவிகள் தமிழ்நாட்டில் எங்கெங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா தே புதுப்பட்டி, சீவரக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர், எல்லா இடத்துலையுமே கிடைச்சிருக்கு இங்கே தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்துமே வந்து என்னது சரிதான். தே புதுப்பட்டி, சீவரக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர். இடைக்கற்கால கருவிகள் கிடைத்துள்ள தேரி சிவப்பு மணல் குன்று நிலப்பகுதி எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா அது தூத்துக்குடியில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தேரி சிவப்பு மணல் குன்று பகுதிகள், மேடான பகுதிகள் எங்கே கிடைச்சிருக்கு, எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா தூத்துக்குடியில் தான் அமைஞ்சிருக்கு. இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இது எந்த கால கருவிகள் வந்து இருக்கு அப்படின்னா இடைக்கற்கால கருவிகள் கிடைத்துள்ளது தான் என்னது அந்த தேரி சிவப்பு மணல் குன்று நிலப்பகுதி, தூத்துக்குடி. தமிழகத்துக்கு அப்பால் சேர சோழ பாண்டியர்கள் குறித்து அறிந்து கொள்ள பொது ஆண்டு முன் மூணாம் நூற்றாண்டை சேர்ந்த யாருடைய கல்வெட்டுகளில் வந்து நம்மளுக்கு இது மூலமாக அறிஞ்சுக்கலாம்னா அசோகர் கல்வெட்டில். அசோகர் கல்வெட்டு மூலமாக என்ன பண்ணிடலாம், நம்ம சேர சோழ பாண்டியர்கள் குறித்து அசோகர் கல்வெட்டில் அறிஞ்சுக்கலாம். அது எத்தனாம் நூற்றாண்டு அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன்பு மூன்றாம் நூற்றாண்டு. சர் ராபர்ட் ப்ரூஸ் பூட் என்ற இங்கிலாந்து நிலவியலாளர் சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்தில் எந்த கருவிகளை வந்து முதன்முறையாக கண்டுபிடித்தார் அப்படின்னா எந்த மாதிரி கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு, பழங்கற்கால கருவிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. யாரு? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல சர் ராபர்ட் ப்ரூஸ் பூட் அப்படிங்கிறவர். இவர் எந்த நாட்டுக்காருன்னு கேட்பாங்க, இங்கிலாந்து நாட்டுக்காரு. சென்னைக்கு வந்து பல்லாவரத்துல பழங்கற்கால கருவிகள் இருந்திருக்கு அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, கண்டுபிடிச்சு. கீழ்கண்ட கூற்றுக்களில் சரியானது சரியானது சொல்லிடலாம். ஒன்று ரெண்டு வந்து சரியானது. செல்ட் எனப்பட்ட மெருகேற்றப்பட்ட கைகோடாரிகளை புதிய கற்கால மக்கள் பயன்படுத்தினர். இது வந்து என்னது சரிதான். புதிய கற்காலம் கிராமம் குறித்த சான்று வேலூர் மாவட்டத்தில் உள்ள பையம்பள்ளியில் காணப்படுகிறது. இந்த புதிய கற்காலம் பற்றின ஒரு சான்று வந்து எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா வேலூர்ல பையம்பள்ளியில் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது சரி. அப்போ ஒன்று ரெண்டு சரி. புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்த பண்பாட்டு காலம் என்ன கற்காலம் சொல்லுவாங்க? இரும்பு காலம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. புதிய கற்காலத்தை அடுத்து என்ன வருது? இரும்பு காலம் வருது. விலங்குகளை வளர்த்தல், பயிர் செய்தல் இதெல்லாம் அவங்களோடது கிடையாது. இடைக்கற்காலம் வந்து வேட்டையாடுதல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? உணவு சேகரித்தல், வேட்டையாடுதல், அந்த தொழில் தான் அவங்க வந்து இடைக்கற்கால மக்கள் வந்து காணப்படும். அதனால அது மட்டும் என்னது? தவறானது. செல்ட் எனப்பட்ட மெருகேற்றப்பட்ட கைக்கோடாரிகளை புதிய கற்கால மக்கள் பயன்படுத்தினர். புதிய கற்காலம் கிராமம் குறித்த சான்று வேலூர் மாவட்டத்தில் பையம்பள்ளியில் காணப்படுகிறது. புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்த பண்பாட்டு காலம் இரும்பு காலம். விலங்குகளை வளர்த்தல், பயிர் செய்தல் இதெல்லாம் நடந்த கா சாரி அது வராது. இடைக்கற்காலம்ங்கிறது வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல், அதுதான் வந்து கரெக்டானதாக வரும். ஹரப்பர்கள் எதை பற்றி அறிந்திருக்கலை அப்படின்னாவே ஹரப்பா மக்களுக்கு குதிரை இரும்பு பற்றி தெரியாது. குதிரையும் இரும்பையும் அவங்க அறிந்திருக்கவில்லை. சிந்துவெளி மக்கள் லாஸ்ட் வேக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கக்கூடிய ஒரு வெண்கல சிலை, அங்கே கிடைச்சிருக்கக்கூடிய வெண்கல சிலை வந்து நடனமாடும் பெண், அதுதான் என்னது லாஸ்ட் வேல்ஸ் அப்படிங்கிற முறையை அது மூலமாக அந்த சிலை மூலமாக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிஞ்சிருக்காங்க. ஒரு வெண்கல சிலை அது அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. சிந்துவெளி மக்கள் வந்து அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள், மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரிகளில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள குறியீடுகளை ஒத்து இருக்கு. எது ஒத்து இருக்கு? மயிலாடுதுறையும் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் சிந்துவெளியில கண்டுபிடிக்கப்பட்ட குறியீடுகள் ஒத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரு கூறியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஐராவதம் மகாதேவன். இப்போ சிந்துவெளி குறியீடு எந்த குறியீடு ஒத்திருக்கு அப்படி சொல்லிட்டு கேட்பாங்க. மயிலாடுதுறை கற்கோடாரிகளில் உள்ள குறியீடு. சிந்து மக்களை பற்றிய தவறான கூற்று. சிந்துவெளி மக்களை பற்றி தவறான கூற்று என்ன அப்படின்னா ரெண்டு மட்டும் என்னது தவறானது. சிந்துவெளி மக்கள் மரம் மற்றும் விலங்குகளை கடவுளாக வழிபட்டனர். ஆமாம், கடவுளாக வந்து மரம் விலங்கு இதெல்லாம் வந்து கடவுளாக வந்து இயற்கையை வந்து வழிபட்டிருக்காங்க. செகண்ட் கொஸ்டின், சிந்துவெளி மக்களினுடைய முக்கிய ரெண்டாவது பாயிண்ட் வந்து முக்கிய கடவுளாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முக்கிய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சிலை வந்து இருக்கும். அது வந்து பசுபதின்னு சொல்லுவாங்க, சிவன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, குறியிட்டிருப்பாங்க. சிந்துவெளி மக்கள் நெருப்பு மற்றும் நீரை கடவுளாக வழிபட்டனர். இது கரெக்டு தான், இயற்கையை வழிபடுறாங்க, அப்போ நெருப்பு நீரெல்லாம் கடவுளாக வழிபடுறாங்க. சிந்துவெளி மக்களினுடைய முக்கிய கடவுள் பெண் கடவுள், தாய் தலி தாய் வழிபாடு அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, தாய் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு அதனால பெண் தெய்வங்கள் வந்து வழிபட்டிருக்காங்க. அதெல்லாம் சரிதான். ரெண்டு மட்டும் பார்த்துக்கோங்க. கடவுள் கிருஷ்ணர் கொடுத்துருக்காங்க, சிவன் பசுபதின்னு சொல்லுவாங்க.
சிந்துவெளி மக்கள் மரம், விலங்கு கடவுளாக வழிபட்டனர். சிந்துவெளி மக்களின் முக்கிய கடவுள் பசுபதி, சிவன். சிந்துவெளி மக்கள் நெருப்பு மற்றும் நீரை கடவுளாக வழிபட்டனர். அவங்களுடைய முக்கிய கடவுளாக பெண் தெய்வங்கள் பார்க்கப்படுது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கண்டுபிடிப்புகளை அதன் தொடர்புடைய காலத்தோடு பொருத்தணும். இரும்பு கண்டுபிடிப்பு, இரும்பு வந்து ஆரியர்கள், இரும்பு கண்டுபிடிப்பு ஆரியர்கள். வெண்கல கண்டுபிடிப்பு சிந்துவெளி பயன்பாடு, வெண்கலம் சிந்துவெளி பயன்பாடு. விவசாய துவக்கம் புதிய கற்காலம், சக்கரம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, புதிய கற்காலம். தீயின் கண்டுபிடிப்பு இடைக்கற்காலம். என்னென்ன காலம் பார்த்துக்கோங்க. இரும்பு ஆரியர்கள், வெண்கலம் சிந்துவெளி பயன்பாடு, விவசாய துவக்கம் புதிய கற்காலம், தீயின் கண்டுபிடிப்பு இடைக்கற்காலம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் ஹரப்பா தொல்பொருள் சிதலமடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த ஹரப்பா வந்து எதனால சிதலமடைஞ்சு இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு ரயில் பாதைகள் அமைக்க அங்கே இருக்கக்கூடிய கற்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அதனால தான் அது வந்து சிதலம் அடைஞ்சிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் ஹரப்பா தொல்பொருள் சிதையமடைய காரணம் ரயில் பாதை அமைக்க அங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆர் டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம். ஆர் டி பானர்ஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மொஹஞ்சதாரோ. சிந்துவெளி மக்களினுடைய எழுத்து முறை, சிந்துவெளி மக்கள் என்ன எழுத்து முறை அப்படின்னா சித்திர எழுத்து, பிக்டோகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எழுத்து முறை என்னன்னு சொல்லுவாங்க, சித்திர எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்துவெளி வரி வடிவம் பழந்தமிழோடு தொடர்புடையது என தெரிவித்தது யார்? சிந்துவெளி வரி வடிவங்கள் எல்லாமே பழந்தமிழோடு தொடர்புடையது அப்படின்னு சொன்னவர் ஐராவதம் மகாதேவன் குறிப்பிட்டிருக்காரு. பொறுத்துக. சான்குதாரோ பாருங்க, மஜும்தார், சான்குதாரோ மஜும்தார், அந்த ஆராய்ச்சி அந்த ஆராய்ச்சி பண்ணவங்க சான்குதாரோ மஜும்தார். குள்ளி ஆர்எல் ஸ்டீன், குள்ளி வந்து ஆர்எல் ஸ்டீன். ராக்கி கார்கி, ராக்கி கார்கி வந்து அமரேந்திரநாத், அமரேந்திரநாத். தொலவிரா ஜேபி ஜோசி, தொலவிரா ஜேபி ஜோசி. சீதா வந்து என்னது ஆன்சர் பாருங்க. சான்குதாரோ மஜும்தார், குள்ளி, ஆர்எல் ஸ்டீன், ராக்கி கார்கி, அமரேந்திரநாத், தொலவிரா, ஜேபி ஜோசி. பொறுத்துக. சான்குதாரோ, இங்கே பாருங்க நெக்ஸ்ட்டும் அதே தான். அப்போ அங்கே நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா இன்னொன்னே ஆன்சர் பண்ணிடலாம். சான்குதாரோ, மஜும்தார், லோத்தல், லோத்தல் யார்? S R Rao, S R Rao கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பனவாலி பிஸ்ட், பனவாலி வந்து பிஸ்ட். மிட்டாதல் சூரஜ்பான், மிட்டாதல் வந்து சூரஜ்பான். சான்குதாரோ மஜும்தார், லோத்தல் S R Rao, Banawali Bisht, Mitathal Surajbhan கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ பி தான் வந்து என்னது ஆன்சர்.
சிந்துவெளி நாகரிகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவை எதனால தயாரிக்கப்பட்டது? நிறைய முத்திரைகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க சிந்துவெளி நாகரிகத்தில். அது எதால செய்யப்பட்டுச்சுன்னா எல்லாமே மண்ணால தான் செய்யப்பட்டிருக்கு. டெரகோட்டாஸ் சொல்லுவாங்க, மண்ணால செய்யப்பட்டது தான் சிந்துவெளியில கண்டுபிடிக்கப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள். ஹரப்பாவில் உள்ள கருவிகள் எதனால் செய்யப்பட்டது அப்படின்னா ஹரப்பானாவே செம்பு வெண்கலம். செம்பும் வெண்கலமும் என்ன பண்ணியிருக்காங்க? ஹரப்பாவில் உள்ள கருவிகள் செம்பு மற்றும் வெண்கலத்தால் செய்யப்பட்டது. ஹரப்பன் மக்கள் பயிரிடப்படாத பயிர், ஹரப்பா மக்களால பயிரிடப்படாத பயிர் எது அப்படின்னா இங்க பாருங்க, இது எல்லாமே வரும். கரும்பு மட்டும் என்னது இல்லை, பார்லி, கோதுமை, பஞ்சு இதெல்லாமே வந்து வந்திருக்கும். சிந்துவெளி நகரத்தில் மிக பெரியது, சிந்துவெளி நகரங்கள்லேயே மிக பெரியது வந்து மொஹஞ்சதாரோ தான். ஹரப்பா மக்கள் பருத்தியை மெசபடோமியாவுக்கு பருத்தி பயிரிட்டிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பருத்தி பயிரிட்டுருவாங்க, ஆனால் ஏற்றுமதி செஞ்சிருக்க மாட்டாங்க. ஹரப்பா அது வந்து தப்பு, ஏற்றுமதி செய்யலை அப்படிங்கிறதா வரணும். ஹரப்பா மக்கள் முதன் முதலில் பருத்தி பயிரிட்டனர் அப்படிங்கிறது சரி. அப்போ ஏ தவறு, ஆர் வந்து சரி. சிந்துவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுக்களுள் சரியானது. சிந்துவெளியில பாருங்க, ஆன்சர் சொல்லிடுறேன். ஒன்று ரெண்டு மூணு சரி, நாலு மட்டும் என்னது தவறு. வலுவான ஒரு மத்திய அரசு இருந்திருக்கு, வலுவான ஒரு மத்திய அரசு இருந்திருக்கு. அப்பதான் என்ன பண்ண முடியும், அவங்க வந்து தெரு தெருக்கல்ல தெருவிளக்கெல்லாம் போட்டிருக்காங்க. தெருக்களில் தெருவிளக்கு இருந்திருக்கு, குப்பை தொட்டி இருந்திருக்கு, தெருக்கல்ல குப்பை தொட்டி வந்து இருந்திருக்கு. ஆனால் பணக்காரர் மற்றும் ஏழை இல்லை, மேடான பகுதி தாழ்வான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு வேணால் இருந்திருக்கும். ஏழை பணக்காரங்கள்லாம் அங்கே குடியிருப்புகள் வந்து இருந்திருக்காது. அப்போ அது வராது. வலுவான மத்திய அரசு, ஒவ்வொரு தெருவிலும் தெருவிளக்கு இருந்திருக்கு, தெருக்களில் குப்பை தொட்டி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது என்னது சரிதான். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர், தொல்லியல் ஆய்வுத்துறையில ஃபர்ஸ்ட் ஆய்வாளராக யார் இருக்காரு அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். சிந்துவெளி அகழ்வாராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வின் இயக்குனர் ஜெனரலாக யார் இருந்திருக்காங்க அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. சிந்துவெளி அகழ்வாராய்ச்சியில முதல் ஆய்வாளர் அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அந்த ஆய்வுல இயக்குனர் ஜெனரல் யாரு அப்படின்னாவே சர் ஜான் மார்சல் வந்து வந்துருவாங்க. சிந்துவெளி நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் அவர்தான். சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்திய ஃபர்ஸ்ட் அறிஞராக யார் பார்க்குறாங்க? சர் ஜான் மார்சல் அவங்கள தான் வந்து சொல்றாங்க. அவர் தான் என்னது இயக்குனர் ஜெனரல். தேனி மாவட்டம் புலிமான் கோம்பையில் தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய அழகிய நடுகற்கள் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல. தேனி மாவட்டத்தில் புலிமான் கோம்பையில் தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய நிறைய நடுகற்கள் இருந்திருக்கு. அதை ஃபுல்லாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எந்த ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல. சுடுமண் கலன்களில் மக்களின் பெயர்கள் தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளன. அந்த இடங்கள்ல சரியானது எது அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. சுடுமண் களங்களில் என்ன பண்ணியிருக்காங்க? மக்களினுடைய பெயர்களில் தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிச்சிருக்காங்க. அது எந்தெந்த இடம்னு பாருங்க. தமிழ்நாட்டில் அரிக்கமேடு, தமிழ்நாட்டில் அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி. அப்புறம் எகிப்து நாட்டின் பெரனிக்கே, குசேர் அல் காதிம், ஓமன் நாட்டில் கோரோரி, ஓமன் கோரோரி எல்லாமே சரிதான். சுடுமண் களங்களில் தமிழ் பிராமி எழுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்களா தமிழ்நாட்டில் அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி பார்க்கப்படுது. எகிப்து எகிப்து நாட்டில் வந்து பெரனிக்கே, குசேர் அல் காதிம் க பார்க்கப்படுது. ஓமன் நாட்டில் கோரோரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. அனைத்தும் சரிதான். சங்க காலத்தில் செலவாணிக்குரிய பொருளாக நாணயங்கள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுக்களுள் சரியானது. இங்கே பாருங்க, கொடுமணல், போடிநாயக்கனூர் ஆகிய ஊர்களில் முத்திரை குறித்த நாணயங்கள் கிடைத்துள்ளன. எங்கே கிடைச்சிருக்கு? கொடுமணல்லையும் போடிநாயக்கனூர்லையும் நாணயங்கள் வந்து கிடைச்சிருக்கு. ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில், இது மட்டும் என்னது தப்பு. ஒன்று மூணு நாலு தான் என்னது சரி. கோயம்புத்தூரில் வந்து செறிஞ்சு காணப்படுதுன்னு சொல்லுவாங்க. ரோமானிய நாணயங்கள் எல்லாமே எங்கே செறிஞ்சு காணப்படுதான்? கோய கோவையில் வந்து செறிஞ்சு காணப்படுது. அழகன்குளம், கரூர், மதுரை இந்த இடங்கள்லையும் கிடைச்சிருக்கு. அழகன்குளம், கரூர், மதுரை. கட்டி வடிவிலான தங்கம், வெள்ளி, மதிப்புமிக்க உலோகங்கள் புள்ளியன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி மாதிரி இருக்கிறதெல்லாம் என்ன சொல்றாங்க? புள்ளியன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. கொடுமணல், போடிநாயக்கனூர் இந்த ஊர்களில் முத்திரை குதித்த நாணயங்கள் கிடைத்துள்ளன. ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் கோவை மண்டலத்தில் செறிந்து காணப்படுகிறது. அழகன்குளம், கரூர், மதுரை இடங்களில் அதிகமாக காணப்படுது. கட்டி வடிவிலான தங்கம், வெள்ளம் போன்ற மதிப்புமிக்க உலோகங்கள் புள்ளியன் என்று அழைக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் இருந்த வணிகர்கள் குறித்தும் குதிரை வணிகர்கள் குறித்தும் குறிப்பிடும் நூல். தமிழ்நாட்டில் இருந்த வணிகர்கள் பற்றியும் குதிரை வணிகர்கள் பற்றியும் எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எந்த நூல் குறிப்பிடுது? மகாவம்சம். மகாவம்சம் பாலி மொழியில எழுதப்பட்ட மகாவம்சம் தான் என்ன பண்ணியிருக்காங்க? குதிரைகள் சாரி குதிரை வணிகர்கள் வணிகர்கள் பற்றி வந்து என்ன பண்ணுது? குறிப்பிடுது. கீழ்கண்டவற்றுள் தவறானது. தவறானது பாருங்க, ஒன்றும் ரெண்டும் தவறு. சரியானது நம்ம சொல்லிடலாம். இது வந்து பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூல சட்டம் எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. பழங்கால பொருட்கள் கலை கருவூல சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்திய கருவூலம் மற்றும் புதையல் சட்டம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு. பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள், தொல்லியல் ஆய்வுகள் மற்றும் எஞ்சிய பொருட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. பழங்கால பொருட்கள் கலை கருவூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்திய கருவூலம் மற்றும் புதையல் சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு பதினெட்டு எழுபத்தெட்டு. பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள், தொல்லியல் ஆய்வுகள் எல்லாமே என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு.
சதுர வடிவிலான செப்பு நாணயங்களை வெளியிட்டவர்கள், சதுரம் சதுரமா செப்பு நாணயங்கள் வெளியிட்டவர்கள் சோழர்கள். நூல் நூற்கும் கதிர்களும் துண்டு துணிகளும் எங்கு கிடைப்பதற்கான சான்று? நூல் நூற்கும் கதிர் இருந்திருக்கு, துண்டு துணிகள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது கொடுமணல். காடாக இருந்த இடங்களை வேளாண் நிலங்களாக மாற்றுதல், நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துதல், இதெல்லாம் செஞ்ச பெருமைக்குரிய அரசர் வந்து கரிகால சோழன். சேரர்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு, சேரர்கள் பற்றி எந்த கல்வெட்டு குறிப்பிடுது? புகழூர் கல்வெட்டு சேரர்கள் பற்றி சொல்லும். காயல் சிறந்த நகரம் என்று விவரித்த வெனிஸ் நகர பயணி, காயல் வந்து ஒரு சிறந்த நகரம் சொல்லியிருக்காரு வெனிஸ் நகர பயணியான மார்கோ போலோ. கீழ்கண்ட கூற்றுக்களில் சரியானது பாருங்க, மூணு மட்டும் என்னது சரி. பதிற்று பத்து பா பதிற்று பத்து எந்த அரசர்கள் பற்றி சொல்லுது? சேர அரசர்கள் பற்றியும் அவர்களினுடைய ஆட்சி பகுதியை பற்றியும் குறிப்பிடக்கூடியது வந்து என்னது? பதிற்று பத்து அப்படின்னா சேர மன்னர்கள் பற்றி குறிப்பிடும். காவேரி பூம்பட்டினத்தில் நடந்த வணிகம் பற்றி எந்த நூல் குறிப்பிடும்? பட்டினப்பாலை வந்து குறிப்பிடும். சோழர்களினுடைய சின்னம் வந்து என்னது? புலி. அவர்கள் சோழர்களின் சின்னம் புலி. அவர்கள் புலி உருவம் பொறித்த ஒரு சதுர வடிவிலான செப்பு நாணயங்களை வந்து என்ன செம்பு நாணயங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க? வெளியிட்டிருக்காங்க. புலி உருவம் பொறித்த சதுர வடிவிலான செம்பு நாணயங்களை வெளியிட்டிருக்காங்கன்றது சரிதான். மூணு வந்து சரிதான். இங்கே வந்து மூணுன்னு போட்டுக்கோங்க, ரெண்டுமே ரெண்டாயிருக்கு, ரெண்டுன்னு வந்திருக்கு, மூணு. நெய்தல் அப்படிங்கிறது என்ன மா சொல்லுவாங்க? கடல். கடல் வந்து தான் என்னது? நெய்தல். மலையும் மலை சார்ந்ததும் காடும் காடு சார்ந்ததும் சொல்லிட்டு ஐந்து இணைகளில் நெய்தல் வந்து என்னது? கடல் சார்ந்ததாக வரும். பாலைவனம் அப்படின்னா பாலை நிலம் வந்து வந்திருக்கணும். மௌரிய ஆட்சி அமைப்பு மற்றும் சமூகம் குறித்த செய்திகளை தம் குறிப்புகளால் அளித்தவர். மௌரிய ஆட்சி பற்றியும் அவங்களுடைய சமூகம் குறித்த செய்தியை பற்றியும் சொன்னவர் மெகஸ்தனிஸ் குறிப்பிட்டிருப்பாரு. பின்வரும் எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி குறிப்பிடுகிறது? எந்த கல்வெட்டு தமிழ் கூட்டமைப்பு இருந்திருக்கு, அதனுடைய சீர்குலைவு பற்றி குறிப்பிடக்கூடியது? காரவேலரினுடைய கதிகும்பா கல்வெட்டு. காரவேலரின் கதிகும்பா கல்வெட்டு. பொறுத்துக எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பாருங்க. பெரும்பாலை, பெரும்பாலைங்கிறது தருமபுரி மாவட்டம். ஆன்சர் வந்து ஒன்று நாலு வந்து சரி. பெரும்பாலை அப்படின்னா தருமபுரி மாவட்டம். மயிலாடும் பாறை அப்படிங்கிறது மாறி இங்கே இருக்கு தூத்துக்குடி மாவட்டம். இப்போ சிவகலை தான் என்னது? கிருஷ்ணகிரி மாவட்டம். இது ரெண்டும் மாற்றிருக்காங்க. இப்போ இது வந்து கரெக்ட். துலுக்கார்பட்டி திருநெல்வேலி மாவட்டம். பாருங்க, பெரும்பாலை தருமபுரி மாவட்டம், மயிலாடும் பாறை தூத்துக்குடி மாவட்டம், சிவகலை கிருஷ்ணகிரி மாவட்டம், துலுக்கார்பட்டி திருநெல்வேலி மாவட்டம்.
ஓவாமலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளது? இந்த ஓவாமலை அப்படிங்கிறது தொல்லியல் இடம் மதுரையில் வந்து அமைஞ்சிருக்கு. ஆலங்குளம் அகழ்வாராய்ச்சி இடம். ஆலங்குளம் வந்து எங்க இருக்குது? ராமநாதபுரம். ஆலங்குளம் ராமநாதபுரம். குடுமியான்மலை கல்வெட்டு எது பற்றி குறிப்பிடுது அப்படின்னாவே குடுமியான்மலைங்கிறது ஒரு இசை கல்வெட்டு. குடுமியான்மலை இசை கல்வெட்டுன்னே சொல்லுவாங்க. அது எதை குறிப்பிடுது? இசையை பற்றி குறிப்பிடுறது தான் குடுமியான்மலை கல்வெட்டு. அத்திரப்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எதை சேர்ந்தவை அப்படின்னா இடைக்கற்காலத்தை சேர்ந்தவை. கற்காலம், இடைக்கற்காலம், அத்திரம்பாக்கம் இடைக்கற்காலம். தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பு, தமிழ் மன்னர்களினுடைய கூ சாரி தமிழர்கள் கரெக்ட் தான், தமிழ் மன்னர்களினுடைய கூட்டமைப்பு சீர்குலைஞ்சு போயிருக்கு அப்படி சொல்லிட்டு காரவேலரின் கதிகும்பா கல்வெட்டு குறிப்பிடுது இல்லையா? அதே தான் இந்த தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை பற்றியும் குறிப்பிடுது கதிகும்பா கல்வெட்டு. மாவட்டங்கள் பாருங்க. தொல்பொருள் ஆராய்ச்சி ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி. மாங்குளம் மதுரை, மாங்குளம் எங்க? மதுரை. கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. ஆன்சர் வந்து டி தான் வந்து சரியானது. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, மாங்குளம் மதுரை, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. எந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி தமிழகத்திற்கும் ரோமானியத்திற்கும் இடையில் உள்ள கடல் வணிகத்தின் விரிவையும் வளத்தையும் பெரிதும் விளக்கே காட்டுகிறது? ரோமானியம், ரோமாபுரிக்கும் தமிழகத்துக்கும் இடையே ஒரு கடல் வணிகம் அரிக்கமேடு வந்து குறிப்பிடுது. புதிய கற்கால பண்பாட்டில் தமிழ்நாட்டில் பரவி இருந்த இடம். புதிய கற்காலம் அப்படின்னாவே வேலூர் பையம்பள்ளி வந்து இருக்கு. புதிய கற்கால பயன்பாடா தமிழ்நாட்டில் பதவி எந்த இடம் இருந்திருக்குன்னா பையம்பள்ளி. சோழர்களை பற்றி குறிப்பிடும் முதல் கல்வெட்டு அசோகரினுடைய பதிமூணாம் பாறை கல்வெட்டு. சோழர்கள் பற்றி குறிப்பிடக்கூடியது அசோகரின் பதிமூணாம் பாறை கல்வெட்டு. தமிழகத்தில் எங்கு வளவக வளவளவாக்கப்பட்ட கற்கருவிகள் பெருமளவில் கிடைத்துள்ளன? வளவளப்பாக கிடைச்சிருக்கு. அது எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா பையம்பள்ளியில் வந்து கிடைச்சிருக்கு. வளவளப்பான கற்கருவிகள் எங்கே கிடைச்சிருக்கு? பெருமளவில் பையம்பள்ளியில் கிடைச்சிருக்கு. எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் முதலில் பாண்டியர்களினுடைய முத்துச்சந்தையை கண்டுபிடித்தார்? பாண்டியர்களினுடைய முத்துச்சந்தையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவர் கால். பாண்டியர்களினுடைய முத்துச்சந்தையை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் கால்டுவெல். கீழ்காணும் பத்தியை கவனமாக படித்து சரியான விடை. ஊர் வந்து என்னது? திருநெல்வேலி சொல்லிட்டாங்க. நம்பி ஆற்றங்கரையில் வந்து இடது கரையில் அமைந்துள்ளது. நம்பி ஆற்றங்கரையில் இரும்புக்கால கலாச்சாரத்தின் வேர்களை தேடுவதற்கான ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பழங்கால பொருட்களுக்கு பெயர் பெற்ற ஒரு செழிப்பான தொல்லியல் இடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, திருநெல்வேலி மாவட்டம்னு அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கீழே இருக்கிறதுல எது வரும்? துலுக்கார்பட்டி தான் வரும். திருநெல்வேலி நம்பி ஆற்றங்கரை இரும்பு கால கலாச்சார வேர்கள் கிடைச்சிருக்கு துலுக்கார்பட்டியில், திருநெல்வேலி மாவட்டத்தில்.
அரிக்கமேடு அகழ்வாயினை மேற்கொண்டவர் யாரு? அரிக்கமேடு அகழ்வாய்வு அதை மேற்கொண்டவர் வந்து மார்டிமர் வீலர் வந்து மேற்கொண்டிருக்காரு. சங்க காலத்தில் பொன்னை உருக்கும் உருக்கு உலைகள் இருந்ததற்கான சான்று. பொன்னை உருக்கக்கூடிய உருக்கு உலைகள் இருந்திருக்கு அப்படின்னா அது பட்டணம், கேரளாவில் இருக்கக்கூடிய பட்டணம் சொல்லுவாங்க. அசோகர் கல்வெட்டில் கேரள புத்திரர்கள் அப்படின்னு யாரை குறிப்பிடுறாங்க? சேரர்களை குறிப்பிடுறாங்க. மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுறது? மாங்குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றி குறிப்பிடுது. இப்போ குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச் அதுக்குரிய கொஸ்டின்ஸ் ப்ளஸ் தொல்லியல் தொல்லியல் சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யூனிட் சிக்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க, தொல்லியல் பற்றி கொடுத்துருக்காங்க. அதனால் ஃபுல்லாகவே என்ன பண்ணிக்கோங்க, இது உங்களுக்கு ஒரு ரிவிஷனாக இருக்கும். குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.